என்னைக்கு என்னோட வழக்கறிஞர் போய் கோர்ட்டில் நாங்கள் விஜயலட்சுமிக்காக வாதாட போகிறோம் அப்படின்னு சொன்னாங்களோ அன்னைக்கு தான் சீமான் ஓடினது ஸ்டாலின் சார் வீட்டுக்கு ஆயிரம் தான் இருந்தாலும் நம்மெல்லாம் பங்காளிங்க உங்கள் எதிரியை நான் பார்த்துக்குற விஜயை நல்லா அடிக்கிறேன் என்னையை கொஞ்சம் பார்த்து அடிங்க சுப்ரீம் கோர்ட்டில் அப்படின்னு போய் பம்பியிருப்பான் இது கூட உங்களுக்கு தெரியலையா பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு அவஸ்தை வந்த தான் போய் அம்மா ஜெயலலிதா கிட்ட விழுந்து மானம் அங்கே பான மரியாதைலாம் விட்டு நான் நான் தெருத்துருவா போய் உங்களுக்காக பிரச்சாரம் பண்ணுறேன் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் அந்த என்றது மலரவே இல்லை இதை யாரும் சீமான்கிட்ட கேட்டதே இல்லை ஸோ சீமான் என்ன தெரியுமா விஜயலட்சுமியை கூட்டிகிட்டு வந்தது திமுக அப்படின்னு மேடையாக சொல்கிறானா அப்போ ஸ்டாலின் சார் வீட்டில் போய் உக்காடுறான்னா விஜயலட்சுமிக்கு ஐம்பதாயிரரூபா நான் கொடுத்த மாதம் மாதம் அப்படின்னு ஒத்துக்கிறானா விஜயலட்சுமி பாலியல் தொழிலாளியா உலகத்தில் தேடினாலும் சீமான் மாதிரி ஒரு டுபாக்கூர் கிடைக்காது சரியா மீடியாவை ஏமாற்றிக்கிட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டு மனைவியை ஏமாற்றிக்கிட்டு ஊரெல்லாம் ஏமாற்றிக்கிட்டு அவன் போட்டுட்ருக்கிற ட்ராமா இருக்குது இல்லையா நான் ஒரு ஒரு வீடியோலேயும் சொல்கிறேன் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு சீமானை வளர்த்து விட்டுட்ருக்குறீங்களோ கஷ்டமே படாதீங்க இந்த மரங்களுக்கு மாநாடு மாடங்களுக்கு மாநாடு பண்ணி இவன் என்னென்ன மாநாடு என்ன மாநாடு போட்டாலும் என்னோடய கண்ணீர் இவனை நல்லா இருக்க விடவே விடாது ஒரு நாள் வரும் இல்லையா ஒரு நாள் ஜட்மெண்ட்டுன்றது வரும் இல்லையா அப்போ சீமானுக்கு என்ன நடக்கும் அப்படின்ற மட்டும் நீங்கள் பாருங்கள் இந்த கேள்வி எல்லாரும் கேட்குறீங்க இல்லையா ஏ ஸ்டாலின் சாரை பார்த்துட்டு வந்தப்பறம் சீமானு இப்போ விஜய ரொம்ப ஆமாம் சொல்லியிருப்பான் நான் உங்கள் எதிரியை நல்லா அடிக்கிறேன் என்னையை நீங்கள் ரொம்ப அடிச்சிடாதீங்க கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள் விஜயலட்சுமி வழக்கில் அப்படின்னு சொல்லியிருப்பான் இதான் நடந்துருக்கு ஓகே வணக்கம்